இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் சொன்னா, வக்ஃபு திருத்த சட்டம் 2024 திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது வக்ஃப் போர்டுனா என்ன, என்ன திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, இதுல முஸ்லிம்களுக்கு பாதிப்பு இருக்கா, முஸ்லிம்களுக்கு பாதிப்பு இல்லையா, இதனால என்ன நடக்கும்ன்றதான் நம்ம சேனல்ல தெளிவா பார்க்க போறோம். நம்ம ஃபீனிக்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வக்ஃப் போர்டு பத்தி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. வக்ஃப் போர்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்காக, முஸ்லீம்கள் வந்து தன்னுடைய சொத்துக்களை அந்த வக்ஃபுக்கு வந்து கொடுத்துருவாங்க, வக்ஃப் பண்ணிடுவாங்க. அது வந்து முஸ்லீம்கள் பயன்படுத்த, அதாவது அதை வந்து எல்லா வகையிலையும் ஹாஸ்பிட்டலாவோ அல்லது ஸ்கூலாகவோ அல்லது மசூதிகளாகவோ அல்லது அடக்கஸ்தலங்களாகவோ பயன்படுத்திட்டு வருவாங்க. இதை வந்து புதுசாக வந்து இந்தியா சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்துச்சான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா கிடையாது. இது ஆங்கிலேயர் காலத்திலேயே 1928 பிரிட்டிஷ் ஆட்சி செய்யும் போது வக்ஃபு சொத்துக்களுக்காக ஒரு இதை வந்து அமைக்கணும், முஸ்லிம்களுடைய சொத்துக்களை பராமரிக்கிறதுக்காகவும் முஸ்லிம்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காகவும் ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி ஆங்கிலேயர் காலத்திலேயே, பிரிட்டிஷ் காலத்திலேயே 1928 இந்த வக்ஃப் போர்டு வந்து வக்ஃப் போர்டுன்ற ஒரு சட்டத்தை வந்து வெள்ளைக்காரன் காலத்திலேயே கொண்டு வந்துட்டாங்க. அதை வந்து சுதந்திரத்துக்கு பின்பாடு, அதாவது நம்ம 1947 நம்ம சுதந்திரம் பெறுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1954 அதை திருத்தம் பண்றாங்க. திருத்தம்னா அதுக்கேற்ற மாதிரியான திருத்தம் பண்றாங்க. அதை தொடர்ந்து 1958, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1995, அதுக்கப்புறம் கடைசியா மன்மோகன் சிங் 2013 மன்மோகன் சிங் இருக்கும்போது அந்த வக்ஃப் போர்டு திருத்த சட்டம் இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி 4-5 திருத்த அதாவது சட்டத்தை திருத்தம் செய்யும் போது எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. புதுசா மோடி ஆட்சிக்கு வந்து மோடி ஒரு சட்டத்தை திருத்த போதுதான் அதுல மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகள் வந்து எழுது. ஏன்னு சொன்னா மோடி திருத்தக்கூடிய எல்லா சட்டங்களுமே RSS சொல்லக்கூடிய, RSS வைக்கக்கூடிய கருத்துக்களை அப்படியே மோடி தலைமையிலான அரசு வந்து அதை கொண்டு வருது. குறிப்பா சொல்லணும்னு சொன்னா இந்த வக்ஃப் போர்டு இந்தியாவிலேயே மூன்றாவது சொத்துக்களை உள்ள, அதாவது நிலப்பரப்புகளை கொண்ட ஒரு இது இருக்குன்னு சொன்னா அது வக்ஃப் போர்டு தான். முதல்ல இந்தியன் ரயில்வேஸ், ரெண்டாவது ஏர்ஃபோர்ஸு, மூணாவது வக்ஃப் போர்டு. இவங்களுக்கு தான் வந்து இந்தியாவில் அதிகமான நிலப்பரப்புகள் இருக்கு. அப்ப அந்த வக்ஃப் போர்டு வந்து யாரால நிர்வகிக்கப்படும்னா முஸ்லீம்களால, அதாவது முஸ்லீம்களுக்கான சொத்தை முஸ்லீம்களால நிர்வகிக்கப்படும். ஆனா இந்த வக்ஃப் போர்டுல என்ன பண்றாங்க, இப்ப திருத்த சட்டத்துல நிறைய, அதாவது 40 சட்டங்கள், 40 இதை வந்து நாங்க திருத்தம் செஞ்சிருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. அந்த 40 இதுல பாத்தீங்கன்னா பெரும்பான்மையானது வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்கக்கூடியதுதான். குறிப்பா ஒரு இதை வந்து சொல்றாங்க, முன்வைக்கிறாங்க. என்னன்னு சொன்னா பெண்களுக்கு வக்ஃப் போர்டு வாரியத்துல பெண்கள் வந்து இல்லை அப்படின்றத அப்பட்டமான பொய்யை சொல்றாங்க. எப்படி வந்து ஷரியத் சட்டத்தை முஸ்லீம் பெண்களே மோடி கிட்ட போயிட்டு லெட்டரை கொடுத்து எனக்கு எங்களுக்கு இதுல பாதுகாப்பு இல்லை ஷரியத் சட்டத்துல, நீங்க தான் வந்து சட்டத்தை புதுசா கொண்டு வரணும்னு சொல்லி அப்படி சொன்ன மாதிரி அவர் மாத்தின மாதிரி செஞ்சாரோ, அதே போல முஸ்லீம் பெண்கள்லாம் அவங்க கிட்ட போயிட்டு மனு கொடுத்துருக்காங்க போலயா என்னன்னு தெரியல. அதெல்லாம் அவர் முஸ்லீம் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. முஸ்லீம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, முஸ்லீம் பெண்களுக்கு எங்களுக்கு அங்க இடம் இல்லை அப்படின்னு சொல்லி. இங்க தமிழ்நாட்டினுடைய வக்ஃபு வாரியத்துல வந்து பாத்தீங்கன்னா 2 முஸ்லீம் பெண்கள் இருக்காங்க. குறிப்பா IUML, அதாவது இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீகை சார்ந்த சென்னை மாநகராட்சியினுடைய கவுன்சிலராக இருக்கக்கூடியவங்க வக்ஃப் போர்டு மெம்பரா இருக்காங்க. ஏன் நிறைய அதிகாரிகள் முஸ்லீம்களுடைய பெண்கள் வந்து இன்னைக்கு வக்ஃப் போர்டுல அதிகாரிகளாக இருக்காங்க. தேர்தல் முஸ்லீம் பள்ளிவாசல்ல தேர்தல் நடக்கும்போது பெண் அதிகாரிகள் உட்கார்ந்து அந்த தேர்தலை நடத்தியிருக்காங்க. அப்ப மிகப்பெரிய ஒரு பொய்யை வந்து கட்டுக்கதை மாதிரி பொய்யை வந்து இன்னைக்கு அவங்க வந்து கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க, முஸ்லீம் பெண்கள் வக்ஃப் போர்டுல இல்லைன்னு சொல்லி. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, முஸ்லீம் சொத்துக்களை வந்து யாரு கீழே, ஏதாவது இப்ப வக்ஃப் போர்டுனா வக்ஃப் போர்டு சேர்மன் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே வரும். ஆனா இப்ப என்ன அந்த திருத்த சட்டத்தை என்ன கொண்டு வராங்கன்னா, எல்லாமே மாவட்ட ஆட்சித்தலைவர் கீழே வரும். மாவட்ட ஆட்சித்தலைவர் நினைச்சா ஒரு சொத்தை வந்து என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான திருத்த சட்டத்தை கொண்டு வராங்க. இப்ப தமிழ்நாட்டுல ஓகே, அதே போல வடநாட்டுல பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான இருக்கும் சூழ்நிலை அப்படி இருக்குமான்னு கேட்டா இருக்காது. ஏன்னா நிறைய அதிகாரிகள்லாம் RSS சித்தாந்தா, RSS கொள்கையில இருக்கக்கூடிய அவங்க எப்படி முஸ்லீம்களுக்கு சரியான ஒரு நீதியை கொடுப்பாங்க? கொடுக்க முடியாது. அப்ப இதுல மிக முக்கியமா வந்து இன்னொரு திருத்த சட்டம்னு சொன்னா, முஸ்லீம்களுடைய சொத்துக்களை வந்து அந்த வக்ஃப் போர்டு சொத்தை வந்து விற்க முடியாது. விற்க முடியாததான் சட்டம், வக்ஃப் போர்டு சட்டம். ஆனா இப்ப திருத்த சட்டத்துல என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, வக்ஃபு சொத்துக்களை பத்திரம் செஞ்சுக்கலாம், அதாவது பதியம் செஞ்சுக்கலாம், விற்க முடியாது, அக்ரிமெண்ட் அதாவது லீஸுக்கு கான்ட்ராக்ட் மாதிரி விட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு அநியாயன்றதை நீங்க பாருங்க. வக்ஃபு சொத்துக்களை விற்க முடியாது, அதாவது வக்ஃபு சொத்துக்களை விற்க முடியாதனும் போதே நிறைய பேர் ஃப்ராடுத்தனம் பண்ணி முள்ளமாரித்தனம் பண்ணி வக்ஃபு சொத்தை இன்னைக்கும் வக்ஃபு சொத்துக்களை மீட்கிறதுக்காக பல இடங்கள்ல போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. பல கோடிகள். ஏன் திருவள்ளூர்ல, நான் இருக்கக்கூடிய மாவட்டம் திருவள்ளூர், திருவள்ளூர்ல சென்னை சில்க்ஸ் வக்ஃப் போர்டு இடத்துல கெட்டியிருக்காங்க. அது இன்னும் கேஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி பல இடங்கள் வந்து சென்னை தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல வந்து வக்ஃபு இடங்களை நிறைய பேர் ஆக்கிரமிச்சு அதுல வந்து அதை வித்து அதை கொண்டாடிட்டு வரக்கூடிய செய்திகளை நம்ம கண் கூட பார்த்துருக்கோம். அப்ப இது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலா, அதாவது வக்ஃபு சொத்தை வந்து பத்திரம் செஞ்சுக்கலாம், அழகா மாத்தி வித்துட்டு போயிடுவாங்க. இப்ப இந்த சட்டம்லாம் வந்து முஸ்லீம்கள் வந்து எதிர்க்கிறாங்க. ஏன்னா எதிர்க்கக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா எதிர்க்கதான் செய்வாங்க. குறிப்பா சொல்லணும்னு சொன்னா இன்னொரு திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு சொன்னா, முஸ்லீம்கள் அல்லாதவர்கள் 2 நபர்கள் வந்து இந்த இதுல இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. எவ்வளவு பெரியது முஸ்லீம்களுக்காக எல்லா மதத்திற்குமே அவங்கவுங்க மதத்தை பின்படுத்திக்கலாம், அவங்க மதத்துக்கான ஒரு இது இருக்கும். இப்ப கிறிஸ்தவர்களுக்குன்னு கிறிஸ்தவ சிறுபான்மை ஆணையம் இருக்கும், அதே மாதிரி இந்துக்களுக்கு இந்து அறநிலைத்துறை இருக்கும், முஸ்லீம்களுக்கு வக்ஃப் போர்டு. அப்ப இதுக்கெல்லாம் வந்து அந்தந்த சார்ந்தவங்க தான் இருக்க முடியும். ஆனா இந்த வக்ஃப் போர்டுல மட்டும் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இதுக்குதான் கேரளாவை சார்ந்த ஒரு காங்கிரஸ் எம்பி கேள்வி கேட்டிருக்காரு. ஏன் வக்ஃபு சட்ட திருத்த சட்டத்துல முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கலாம்னு நீங்க சொல்றீங்களே, அதே போல அயோத்தியில இருக்கக்கூடிய ராமர் கோயில், அந்த அயோத்தி அந்த கட்டினாங்களா இந்து அறநிலைத்துறை கட்டுச்சுல, அதுல வந்து முஸ்லீம்களை நீங்க சேர்க்க முடியுமான்ற கேள்வியை அவர் கேட்டிருக்காரு. அப்ப அவர் கேட்ட கேள்வியை நான் உங்களுக்கு போடுறேன்,
தாக்குதல் என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின.
Through this bill, they are putting a proviso that non-Muslims also be the member of the governing council. Sir, through you, sir, I would like to ask a question to the government. Whether we think about the Supreme Court constitute the board of Ayodhya, whether anybody can think that a non-Hindu be the part of Ayodhya Mandir board, sir?
நீங்க அந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. அப்ப அவர் கேட்கக்கூடியது என்னன்னா, முஸ்லீம் அல்லாதவர்களை வந்து நீங்க இதுல சேர்க்கணுன்ற மாதிரி, அப்ப எல்லா இதுலயுமே நீங்க அப்படி கொண்டு வருவீங்களான்னா அதுக்கு வாயை திறக்க முடியல. அதுக்கப்புறம் நிறைய திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. முறையீடு செய்ய முடியாது. அதாவது வக்ஃபு சொத்துக்களை வந்து இப்ப வக்ஃப் போர்டு நினைச்சதுன்னா அந்த சொத்தை வந்து முறையீடு, அதாவது யாராவது மடக்கி வச்சிருந்தாங்கன்னா போய் அந்த சொத்தை வந்து மீட்டெடுக்கலாம். ஆனா இப்ப வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் நினைச்சாருன்னு சொன்னா அந்த சொத்தை வந்து மீட்டெடுக்க முடியாது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் இல்ல ஆய்வு செஞ்சுட்டு அதெல்லாம் இல்ல இது முஸ்லீம்களுடைய இடம் இல்லைன்னு சொன்னாருன்னு சொன்னா அது முஸ்லீம்களுடைய இடம் இல்லை, அதாவது முறையிடலாம். ஃபர்ஸ்ட்லாம் அந்த இது கிடையாது. வக்ஃபு சொந்தமானதுன்னா வக்ஃபு சொந்தமானதுதான், முறையிட முடியாது. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, வக்ஃபு முறையிடலாம், வக்ஃபு நீங்க கோர்ட்டுக்கு போகலாம். கோர்ட்டுக்கு போனா கோர்ட்ல என்ன நீதி கிடைக்கும்? கோர்ட்ல பில்கிஸ் பானுக்கு நீதி கிடைச்சதா, அல்லது பாபர் மசூதி வழக்குல நீதி கிடைச்சதா? இல்லை எந்த வழக்கையுமே நீதி கிடைக்காது. அப்ப கோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்றது. இப்ப முழுக்க முழுக்க இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பது கூடவே கூடாது. அந்த சட்டத்தை வந்து எதிர்கட்சிகள் பயங்கரமா எதிர்த்து அதாவது நாடாளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழுவுக்கு அமைச்சிருக்காங்க. இந்த சட்டம் வந்து ரத்து செய்யப்பட வேணும். அதுக்கு மிகப்பெரிய அளவுல நம்ம எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கணும். வக்ஃபை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட இல்லை இன்னும் உங்களுக்கு வக்ஃபை பத்தி தெரியும்னு சொன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கமெண்டை பண்ணுங்க. இந்த சட்டம் வேணுமா வேணாமான்றது நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம ஃபீனிக்ஸ் தமிழ் சேனலை ஆதரவு தாங்க. உங்க நண்பர்களுக்கும் உங்க ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.